ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா வெயில் இல்லைங்க, மழை தான் பெய்யுது. மழைனா ஹெவியான மழை இல்லை, சிலு சிலுன்னு சாரல். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சரி வாசலில் கோலம் போடணும் அப்படின்ட்டு லைட்டாக சாரல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாசலை லைட்டாக தொளிச்சு விட்டுட்டு மஞ்சள் தண்ணியும் தொளிச்சு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோறு பொங்கி சீனி அவரைக்காய் காரக்குழம்பு தாங்க வைக்க போகிறேன். சீனி அவரைக்காயிலே புளிக்குழம்பும் வைக்கலாம், காரக்குழம்பும் வைக்கலாம். நம்ம வீட்டில் எல்லாருமே இந்த சீனி அவரைக்காய் நல்லா சாப்பிடுவாங்க. டிஃபன் வந்து அதிகமாக செய்கிறது கிடையாதுங்க. ஏன்னா வீட்டில் விரும்பி சாப்பிடக்கூடியது சோறு தான் சாப்பிட்றாங்க. இந்த சீனி அவரைக்காய் காரக்குழம்புக்கு சீனி அவரைக்காவை நல்லா கழுவிட்டு பிஞ்சா பிஞ்சாக இருக்கக்கூடிய சீனி அவரைக்காய் காய் எடுத்துக்கோங்க. அதுதான் நல்லாயிருக்கும், நார் அதிகமாக இருக்காது. நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம் தான் இதுக்கு அதிகமாக எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, பச்சை மிளகா, நம்ம ஃபேவரேட் கருவேப்பிலை, கல் உப்பு இதெல்லாம் போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துட்டு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, காயப்பொடி இது மூணையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு ஒரு மசாலா கூட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. தேங்காய், சின்ன சீரகம், புளிக்குழம்பு பொடி இது மூணையுமே ஒன்றா அரைச்சி மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சீனி அவரைக்காயும் இதோட சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே அந்த மசாலாவோடு சேர்த்து வதக்கணுங்க. கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே வேக விடணும். இந்த சீனி அவரைக்காய்க்கு வேறு என்னென்ன பேர் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் வந்து திருநெல்வேலியில் இதை வந்து சீனி அவரைக்காய் அப்படி தான் சொல்லுவோம். அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலா கூட்டு அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கணுங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு அப்படியே வதக்கி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் இருக்கணும். இந்த குழம்பு வந்து தண்ணியாக வைக்காமல் நல்லா கெட்டியாக வைக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சீனி அவரைக்காய் குழம்புக்கு நம்ம இறக்கும் போது கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தோன்னா நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் வெல்லம் சேர்த்தோன்னா அது இனிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் அது சேர்த்தா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புளி வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு லெமன் சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் புளி வந்து சுடு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அந்த புளி வந்து டக்குன்னு கரையணும் அப்படின்னா நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சோன்னு வைங்களேன், குயிக்காக கரைஞ்சிரும். அப்போ அந்த புளி வந்து வேஸ்ட் ஆகாது. ஏன்னா நம்ம கரைக்கும் போதே சில நேரம் சரியாக கரைக்க மாட்டோம், அப்போ புளி வேஸ்ட் ஆயிரும். அப்படிங்கிறதுக்காக சுடு தண்ணியில் நம்ம ஊற வச்சோன்னா குயிக்காக வந்து புளி கரைச்சி கரைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரைச்சி எடுத்து வச்ச அந்த தண்ணியும் சேர்த்துட்டு இந்த மாதிரி வெந்துருங்க. காய் நல்லா வெந்துருச்சா அப்படின்னு பாருங்கள். இதுக்கு வந்து கொஞ்சம் வத்தல் பொடி அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சீனி அவரைக்காய் காரக்குழம்புக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. லைட்டாக மல்லி இலை மேல்டாக்கில் தூவி அப்படியே இறக்கணுன்னா சீனி அவரைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிரும். ஸோ மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.